பேச.
ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. Four double nine plus shipping. Peach colour with green colour combination. Next one பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிங்க் ஷேடு, நல்ல ஒரு பீச் கலரும் பிங்க் கலரும் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும். நேவி ப்ளூ கலர் கான்ட்ராஸ்ட்டுங்க. நேவி ப்ளூ கலர் கான்ட்ராஸ்ட், நல்ல ஒரு லக்ஸரி கலெக்ஷன். மடிப்பில் லைட்டாக கொஞ்சம் ஷேடாக இருக்குது. பட் ஆனால் வியர் பண்ணும்போது அந்த அளவுக்கு உங்களுக்கு அவ்வளோவா தெரியாதுங்க. அந்த லைன்ஸ் அப்படியே ஷேடாக இருக்குது. வெறும் four double nine plus shipping மட்டும்தான். ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் ஆனால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க.
நல்லா இருக்குல்ல?
டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
நல்லா இருக்குடா.
ஆ
Last transaction is rupees on H D F C Bank Smart Hub Vyapar.
Miss பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. வெறும் ஐநூறு plus shipping. Luxury soft silk வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். பாருங்க, நிறைய பேர் கேட்ட ஒரு ரெட்டை பெட்ட பார்டர், சூப்பரான ஒரு ரெட்டை பெட்ட பார்டர். மடிப்பில் கொஞ்சம் லைட்டாக ஷேடாக இருக்கும். பட் ஆனால் வியர் பண்ணும்போது ரொம்ப அந்த அளவுக்குலாம் தெரியாதுங்க. ஒரு ஆனியன் பிங்க் ஷேடில் உங்களுக்கு முந்தானி ப்ளவுஸு, ரொம்ப சூப்பரான ப்ளூ வித் ஒரு பிங்க் ஷேடு வருது.
இது லக்ஸரி சாஃப்ட் சில்க் மாதிரியே இருக்கு. லக்ஸரி சாஃப்ட் சில்க் அது.
ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. like and subscribe பண்ணிக்கோங்க.
Silk cotton saree இருக்கா?
சில்க் காட்டன் இருக்கு ma'am, silk cotton saree collections இருக்கு. அதுவுமே பார்த்தீங்கன்னா நேற்று லைவ்ல முந்தா நேற்று லைவ்லலாம் போட்டிருக்கோம், சரிங்களா? சூப்பரான ரெட்டப்பெட்ட பார்டர், வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். யாருக்கு வேணும் டக்குன்னு கமெண்ட்ல சொல்லிட்டு உடனே வாட்ஸ்அப் வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஹோல்டு பண்ண முடியாதுங்க இந்த சாரியும். மிஸ் பண்ணாமல் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு பா பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர் கலெக்ஷன் கிடைக்கும்.
போங்க. தைலா, பின்னாடி ஒன் கிராம் கோல்டு மாதிரி தெரியுது பாரு. கீழே கீழே கீழ் ரேக்கு. நான் ஃபஸ்ட்டு சார்
காட்ட சொன்னாங்க.
நான் கேட்டேன்.
சூப்பரான ஒன் கிராம் கோல்டு சாரி உங்களுக்காக ஒரு ஆஃபர்ல வெறும் நானூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
என்னது?
சூப்பரான ஒரு கலெக்ஷன், வெறும் நானூறு ப்ளஸ் ஷிப்பிங். ஒன் கிராம் கோல்டில் ஒரு dry mehndi green colour combination, dry mehndi green colour combination, ரொம்ப சூப்பரான ஆரஞ்சு கலர் முந்தானி ஜாக்கெட்டோட வெறும் நானூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இதெல்லாம் ஒரே ஒரு பீஸ் தாங்க இருக்கு. இது நானே இல்லைன்னு நினச்சேன், லாஸ்ட் ரேக்ல இருந்திருக்கு. டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது.
இன்னும் எத்தனை வேணும்? One gram
shorts இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு peach with pink colour combination.
mobile வேணும்.
உங்களுக்கு மெரூன் கலர்ல முந்தானி jacket, maroon means light pastel maroon colour. ரொம்ப சூப்பரான ஒரு சாரி, வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். நல்ல ஒரு லக்ஸரி சாஃப்ட் சில்க் தாங்க, வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். இது என்ன ப்ராசஸ் பண்ணல, ப்ராசஸ் பண்ணி உங்களுக்கு டிஸ்பேச் ஆகும். ரொம்ப ரொம்ப சூப்பரான பீஸு. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கிடைக்காதுங்க. ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் ஒன் லக்ஸரி கலெக்ஷன்லேயே வந்து இந்த சூப்பரான ஒரு பிங்க் ஷேட் பாருங்க. பல்லாக்கு டிசைன் பார்டர்ல வந்து நல்ல ஒரு பல்லாக்கு டிசைன். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே வரும் இந்த சாரீ. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் four double nine plus shipping. ஃபாஸ்ட்டாக booking பண்ணிக்கோங்க. Just four double nine plus shipping. Miss பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது மேம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சாரீ. இது வினோதா? இது வினோத் மாதிரி ஒரு ஃபீலிங் தானே.
இல்லையே.
Four double nine plus shipping. ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது.
வினோ சாரிலாம் எங்க?
போனாங்க உட்காந்துக்குள்ளே அதை மடிச்சு அது இது அந்த ஆர்டர் சாரீலாம் கொண்டு வந்து இதோட வச்சு
வினோ சாரிலாம் எங்க? இதா மோனா, அந்த அண்ணா வந்திருக்காங்க, காசு எடுத்துட்டு போனா. ஆ
இருக்கா கொண்டு வந்தீங்களா?
இல்லையா?
நாளைக்கு வாங்கிக்கலாம்னு சொல்லிடு. இல்லைண்ணா போயிருங்களா? சரி. ரொம்ப சூப்பரான ஒரு light orange colour, light orange with உங்களுக்கு குங்கும கலர் காம்பினேஷன்ல சூப்பரான ஒரு சாரீ. வெறும் ஐநூறு பிளஸ் ஷிப்பிங். லக்ஸரி சாஃப்ட் சில்க்கு வெறும் ஐநூறு பிளஸ் ஷிப்பிங். லைட்டாக கொஞ்சம் மை இருக்குங்க, வாஷ் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு போயிடும். அப்படி இல்லைனாலுமே தெரியாது. வெறும் ஐநூறுரூபா மட்டும்தான். டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேம். லக்ஸரி கலெக்ஷன்ஸ்லாம் அவ்வளோதான், ஸ்டாக்கே இல்லை. நான் அன்னைக்கு காட்டுறப்பெல்லாம் நிறைய இருந்திருக்கும் சாரீஸ். இப்போ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கம்மியாக தான் பீசஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக இதுவுமே நமக்கு கிடைக்காது. ஃபாஸ்ட்டாக booking பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த டார்க் மரூன் கலர் காட்டுறேன். சூப்பரான dark maroon with green colour combination. ரொம்ப சூப்பரான ஒரு லக்ஸரி கலெக்ஷன்ல சூப்பரா இருக்குங்க. கலர் காம்பினேஷன் பாருங்க, வேற லெவல்ல இருக்குங்க. நல்ல ஒரு டார்க் அரக்கு கலருக்கு டார்க் பாட்டில் கிரீன். வெறும் ஐநூறு பிளஸ் ஷிப்பிங். மிஸ்டேக் வந்து எதுனா மைல்டா மிஸ்டேக் இருந்தால் தான், ரொம்ப பெரிய மிஸ்டேக்ஸ்லாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப சூப்பரான வேற லெவல் கலரு. ஐநூறுரூவா பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க மேம். பிளவுஸும் டிசைனர் பிளவுஸ். மிஸ் பண்ணிட்டீங்கன்னாவே இந்த மாதிரி சாரீஸ் கண்டிப்பாக கிடைக்காதுங்க. ஃபாஸ்ட்டாக booking பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஐநூறு பிளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் ஒரு லக்ஸரி கலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாரீ ரொம்ப ரொம்ப டிமாண்டான ஒரு சாரீ. இதெல்லாம் ஆஃபர்லேயே வந்து ட்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங்க்கு போட்ட கலெக்ஷன். இன்னைக்கு ஒரு ஆஃபர்ல உங்களுக்கு வெறும் ஐநூறு பிளஸ் ஷிப்பிங். யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு பீஸ் தான் இருக்கு. இந்த கலர் ஒன்று, வாடாமல்லி கலர் ஒன்று இருக்கு. நான் உங்களுக்கு காட்டுறேன். வெறும் ஐநூறு பிளஸ் ஷிப்பிங் இன்னைக்கு ஆஃபர்ல மட்டும்தான் இருக்கு. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கிடைக்காதுங்க. யாருக்கு வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கிடைக்காது. வெறும் ஐநூறு பிளஸ் ஷிப்பிங். என்ன தம்பியா
ஆராய்ச்சி.
அருண் மாதிரி ஒரு ஆராய்ச்சியாளர். அருண் எஸ்கேப் ஆயிட்டா பாத்தியா எப்படி?
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வாடாமல்லி கலருங்க. வாடாமல்லி கலர் மெஜந்தா கலர் மிக்சிங் மாதிரி ஒரு பிஸ்தா கிரீன் ஷேட்ல உங்களுக்கு ஒரு முந்தானி ஜாக்கெட் வந்துடும். கான்ட்ராஸ்டாக சூப்பராக இருக்கும். இந்த சாரியோட normal price triple nine plus shipping free offer போட்டிருந்தோம் நம்ம ஆஃபரில் போடும்போதே. இன்னைக்கு ஆஃபரில் வெறும் ஐநூறுரூபா ஒரே ஒரு சாரி தான் இருக்குது. இந்த கலர் ஒன்று பிஸ்கட் கலர் ஒன்றுங்கிறதுனால நான் இதோடய போட்டேன். வெறும் ஐநூறுரூபா. யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காதுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான சாரீஸ். மிஸ் பண்ணாமல் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னாவே இந்த மாதிரி சாரீஸ்லாம் கிடைக்காதுங்க. ரொம்ப சூப்பரான ஒரு லுக்கில் இருக்கு. நெக்ஸ்ட் ஒன் நேவி ப்ளூ, சூப்பரான ஒரு navy blue colour combination. Navy blue with pink colour காம்பினேஷன்ல லைட்டாக கொஞ்சம் மிஸ்டேக் இருக்கு. வியர் பண்ணால் அந்த அளவுக்குலாம் தெரியாது, கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். வெறும் ஐநூறுரூவா. அந்த மிஸ்டேக்ஸ் இருக்கிறதுனால தான் வெறும் ஐநூறு. டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. Navy blue with pink colour combination. டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேம். நெக்ஸ்ட் ஒரு பட்டு சாரியே உங்களுக்கு சூப்பரான ஒரு பட்டு சாரி வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங்க்குங்க. சூப்பரான ஒரு கோல்டன் வித் ப்ளூ கலர் காம்பினேஷன்ல இருக்கு. சூப்பரான ஒரு பட்டு சாரி வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். யாருக்கு வேணும் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். நல்ல ஒரு கோல்டன் கலர் சாரி. டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னாவே இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கிடைக்கிறது ரொம்ப ரேருங்க. மிஸ் பண்ணாம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஐநூறு ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் கலர் உங்களுக்கு கொஞ்சம் க்ரீம் கலர் மாதிரி வரும். முந்தானி ஜாக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் பிங்க் ஷேடு, கனகாமர பிங்க் ஷேடுன்னு சொல்லலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ப்ரைஸ் வந்து வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். இந்த முந்தானியோட கலர் வந்து இது வரைக்கும் வரும். பட் ஆனால் இதில் எதுவும் அவ்வளோவா மிஸ்டேக்ஸ்லாம் எதுவுமே இல்லைங்க. ப்ரைஸ் வெறும் ஐநூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங். இல்லை லாஸ்ட் ஒரு ஒரு பீஸுங்கிறனால தான். மிஸ்டேக் இருந்தாலும் ரொம்ப மைல்டான மிஸ்டேக்ஸ் தான் இருக்கும். ஆனால் வாட்ஸ்அப் பாரு. டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு blue colour, blue with bottle green colour காம்பினேஷனில் ஒரு பியூர் சில்க்குக்கே வர மாதிரி ஒரு பைத்தானி மாடல் சூப்பராக இருக்குது. ப்ரைஸ் வந்து வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். லைட்டாக கொஞ்சம் மடிப்பில் ஷேடாக இருக்கனால தான் இந்த ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கேன். ஃபாஸ்ட்டாக booking பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேம். சூப்பரான ஒரு பட்டு சாரி. டக்கு டக்குன்னு லைக் பண்ணிக்கோங்க. பேக் சைடில் இருக்க க்ரீன் கலருங்களா? கண்டிப்பாக ஷோ பண்ணுறேங்க. உங்கள் பேக்கில் இருக்க க்ரீன் ஷோ பண்ணுங்க.
ஃபோன்பே இந்த நம்பர் ஒர்க் ஆகுமா?
ஒர்க் ஆகும், ஆனால் அதில் இருக்கும். Black with red colour luxury soft silk வெறும் ஐநூறுங்க. யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். இந்த பார்டர் கிட்ட கொஞ்சம் மிஸ்டேக் இருக்குங்க, அதுவுமே கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது.
இல்லை உன் நம்பர்
ஆல்ட்ரு பண்ணிங்கன்னா ஓகேவா இருக்கும். ப்ரைஸ் வெறும் ஐநூறு. ஒரே ஒரு பீஸு. இது Black colour, Black with green colour combination, Black with red colour combination. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க.
இல்லை உன் நம்பர் கொடுக்கட்டா ஃபோன்பேக்கு?
வித்தவுட் பிளவுஸ், பிளவுஸ் வராது. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஆ triple nine four three. Black with red colour without blouse வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக booking பண்ணிக்கோங்க மேம். ரொம்ப சூப்பரான ஒரு சாரீ இதுங்களா. வெறும் ஃபோர் டபுள் நைன். நல்ல ஒரு பிரைடல் பட்டு சாரீங்க. Rama blue colour, Rama blue with green colour காம்பினேஷனில் சில்வர் பார்டரோட இந்த பட்டு சாரியே வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். யாருக்கு வேணும் டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு க்ரீன் வித் ப்ளூ கலர் காம்பினேஷனுங்க. லக்ஸரிலேயே க்ரீன் வித் ப்ளூவு வெறும் ஐநூறு plus shipping. Without blouse, blouse வராது. வெறும் ஐநூறு plus shipping. Luxury soft silk. இந்த கலர் காம்பினேஷனே ரொம்ப ரேர், சூப்பராக இருக்கு பாருங்க. வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். யாருக்கு வேணும் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க மேம். டிலே பண்ணீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. வித்தவுட் பிளவுஸ், பிளவுஸ் வராது. ரொம்ப சூப்பரான ஒரு சாரீ வெறும் ஐநூறுரூவா மட்டும்தான். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணுறவங்களுக்கு தாங்க கிடைக்கும் இந்த மாதிரி ஆஃபர் கலெக்ஷன்ஸ். நம்ம டிலேவாக கேட்டோம் அப்படின்னா பீசஸே இருக்காது, ஃபுல்லாக சோல்ட் அவுட் ஆகிடும். அதனால ஃபாஸ்ட்டாக booking பண்ணிக்கோங்க. நடுவில் நடுவில் உங்களுக்கு ஒரு ஆஃபர்லாம் போடுவேன்னு சொன்னேன் இல்லைங்களா. இந்த சாரீ பாருங்க, ஒரு பனாரசி டைப்பில் உங்களுக்கு வாடாமல்லி கலர் சாரீ, ஆரஞ்சு கலரில் முந்தானி ப்ளவுஸ் வரும். ஜரிகை வந்து பார்த்தீங்கன்னா லைட் ஜரிகை தான், காப்பர்லேயும் லைட்டு சில்வரும் உங்களுக்கு கொடுத்துருக்கு. வெறும் முந்நூற்றி ஐம்பது ஆஃபர் ப்ரைஸ், வெறும் முந்நூற்றி ஐம்பது. இது யாருக்கு வேணும்?
சொன்னாங்கல்ல.
ஏய் சொல்லுவாங்க. வெறும் முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேம். மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் கிடைக்காது. ரெட்டப்பேட்டா பார்டர் சாரீ ஆல்ரெடி ஒரு ப்ளூ கலர் தாங்க இருந்துச்சு, ஒரே ஒரு சாரீ இருந்துச்சு, நான் ஷோ பண்ணிட்டேன்.
இருக்குப்பா மறுபடியும். அந்த சேர் மட்டும் கொடுங்கம்மா, கொடுத்துட்டு போகிற மாதிரி.
அது
லைவ் போட்டால் இந்த கடை வேற எனக்கு தெரியல. ஃபோன் அடிச்சா ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்களே. எழுநூற்றி ஐம்பத்தொன்று யார் நம்பரு?
அவங்க வெளில போயிருக்காங்கக்கா, அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவ் இல்லை.
அப்படியா? எனக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு இந்த பக்கம். அக்கா நீங்கள் உட்காருங்க, நீங்கள் வந்து உட்காருங்க.
நீ உக்காரு உக்காரு.
இன்னொன்று இருக்கு போனாங்க சார். இந்த பக்கமா அந்த பக்கமா எனக்கு மறந்து போச்சு. எங்கள் வீட்டுக்காரோட வ
சின்ன பிள்ளைங்களுக்கு பட்டு பாவாடை.
வண்டியில் வந்தால் கரெக்டாக அவர் கூப்பிட்டு வந்துடுவாரா?
என்னண்ணா சூப்பரான ஒரு லைட் ஆரஞ்சு கலர் saree. போனா சரி
இந்த லைவ் தான் நான் பார்த்துட்டே இருப்பேன். பார்த்துட்டு இதுலேயும் புக் பண்ணுவேன்.
சூப்பரான ஒரு லைட் ஆரஞ்சு வித் டார்க் வாடாமல்லி கலரும் நாவப்பழ கலரும் மிக்ஸ் பண்ண மாதிரி உங்களுக்கு முந்தானி ஜாக்கெட்டுங்க. சூப்பரான ஒரு offer, four double nine plus shipping, four double nine plus shipping.
பாப்பா
டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஒரு பீச் கலர் மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு பார்க்கறதுக்கு, ரொம்ப சூப்பராகவே இருக்கும்.
இது அங்கே எடுங்க. இல்லை, நேற்று லைவ் போட்டதா? இது வேற இருக்கு.
மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காதுங்க. வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். மோனா வாங்கிக்க. எவ்வளோண்ணே?
ஆ வாங்கினா தரேன்.
இதை கொடுத்து மறுபடியும் வாங்கணும். அதுதான்
எவ்வளோ வாங்கணும்? கொடுத்துட்டா அப்படியே வாங்கிட்டு போகிறதுக்கு எதுக்கு?
முப்பதாயிரம் வாங்கணும். ஃபோனு கூட உனக்கு முப்பதாயிரம்.
எவ்வளோ? மூணாயிரம் ரூபாயா?
கீழே முடிச்சுட்டு
இதான் தப்பு
ஆஃபுதாக்கா.
இல்லை இல்லை,
மோனா கல்யாணம் மோனா ஆர்டரு.
அது கேட்டாங்க.
எடுக்கணும். எடுக்கல.
ஹலோ, காது கேட்காதாண்ணா?
ஆ,
இது ஒரு ஒரு புடவை எனக்கு வாட்ஸ்அப்பில்
ஆ
கேட்கும் கேட்கும் வை.
பண்ணுங்க.
ஆ கேட்குது.
இங்கே எடுத்துகிட்டு போனது தான்.
எனக்கு காது கேட்குதுன்னு அவுட் ஸ்பீக்கர் கூட மாற்றி பேசிட்டு
நான் கட்டி கொடுங்கன்னு சொன்னால் எப்போ வந்தாலும் கொண்டு வாங்க, வாட்ஸ்அப்பில் பண்ணிக்கலாம்.
அண்ணா கேட்கலண்ணா,
நாங்கள் இந்த பொண்ணு எதையும் எடுத்து அதை எடுத்து வச்சுருக்கேன்.
உண்மையாலுமே ஃபோனில் கேட்கலண்ணா. அவுட் ஸ்பீக்கர் போட்டால் தான் கேட்கும் போல இருக்கு. ஆனால் அதை ஆஃப் பண்ணிடுங்க.
காது கேட்கும்.
சாமி சீர் அஞ்சு புடவை இன்னொரு புடவை.
நான்.